அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற பெண்களோட மிகப்பெரிய கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கமே எங்கிட்ட சேர மாட்டேங்குதுங்க. ஒருவேளை எனக்கு ஸ்வர்ண தோஷம் ஏதாவது இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கஷ்டம்னு வந்தால், ஒரு கஷ்டம் ஒரு ப்ராப்ளம்னு வந்தால் உடனே நம்ம கை வைக்கிறக்கூடியது பார்த்தீங்கன்னா பேக்கப்பாக நம்மளோட நகையை தான் நம்ம கை வைப்போம். ஏன்னா மற்றவங்ககிட்ட போய் கை நீட்டுறதை விட நம்மளுடைய நகை எடுத்து நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறது எவ்வளவோ ஆகச்சிறந்தது. என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் பெண்களுடைய மிகப்பெரிய துணிச்சலே. அப்படித்தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியில இன்னைக்கு தங்கம் வாங்கியே தீரணும்டா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு வைராக்கியத்தோட நம்ம பணம் சேர்த்து பாதி கிணறு தாண்டி இருப்போம். எங்கேருந்து தான் அந்த ஓவர் நைட்ல நம்மளுக்கு ப்ராப்ளம் எந்த வழியிலிருந்து வருதுன்னே தெரியாது. அப்படியே நம்ம சேர்த்து வச்ச பணமும் காலியாகி நமக்கு வேற வேற பிரச்சனைகளையும் கொண்டு வந்து இந்த மூளைக்குள்ள ரொம்ப டென்ஷன் ஆக்கிடும். சரி, ஒரு வழியா நம்ம வந்துட்டு நகையை வாங்கிட்டோம். 1000 போராட்டங்கள்ல தாண்டி நம்ம வந்துட்டு நகையும் வாங்கிட்டோம். ஒரு வாரம் அல்லது ஒரு மாசத்துலயே வந்துட்டு நகை கடைக்கு போயிடுது. அதாவது ஒண்ணு நம்ம அடமானத்துல வச்சு மூழ்கி போற அளவுக்கு விட்டுருவோம், இல்ல எனக்கு இப்பவே அர்ஜென்டா பணம் வேணும் அப்படின்னு அதை வித்துருவோம். நகையை விற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா நம்ம சிறுக சிறுக சேமிச்சது இன்னைக்கு நம்மளோட தேவை பூர்த்தியானா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக பணம் தர்றாங்க அப்படின்னு பிரைவேட் பேங்க்ல கொடுத்து நம்மளோட நகை வந்துட்டு முழுசாவே நம்ம இழந்துடக்கூடாதுங்க. எக்காரணத்து கொண்டும் அந்த தப்பை மட்டுமே நம்ம பண்ணிடக்கூடாது. கம்மியான பணம் கிடைச்சாலும் பரவாயில்லைன்னு கவர்மெண்ட் பேங்க்லயே வச்சாலும் கம்மி வட்டிக்கு வச்சா நம்ம சீக்கிரம் கூடிய சீக்கிரம் திருப்பிடலாம். கஷ்டப்பட்டு வாங்கின நகையை வந்துட்டு அதுவே பிரைவேட் பேங்க்ல வச்சு நமக்கு வட்டியும் ஜாஸ்தியாகி கடைசியில நம்மளோட நகையை மூழ்கி போற அளவுக்கு தான் வரும். அதனால இந்த தப்பை மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அது கூட போராடணும். அப்படிப்பட்ட நகையை நம்ம எப்படி நம்ம சேமிச்சு வைக்கலாம், இன்னும் அதிகப்படியா நகைகளை எப்படி சேமிச்சு வச்சுக்கலாம், வாங்கின நகையை எப்படி பத்திரப்படுத்தி வைக்கலாம், அடகு கடைக்கு போகாம விற்கக்கூடிய சூழ்நிலைகள் வராம எப்படி நம்ம நகையை பாதுகாக்கலாம் அப்படின்னு நிறைய பெண்கள் நம்ம யோசிச்சுட்டு கவலைப்பட்டுட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரு கவலையிலிருந்து நம்ம விடுபடத்தான் நம்ம முன்னோர்கள் வந்துட்டுலாம் எளிமையான ஒரு பரிகாரத்தை எல்லாம் நம்மளுக்காக விட்டுட்டு போயிருக்காங்க. அதுல கவலைப்படுறதுனால எதுவுமே நம்மளுக்கு மாற போறது கிடையாது. ப்ராப்ளம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதையும் தாண்டி நம்ம வந்துட்டு வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும். நம்மளால தாங்கக்கூடிய கஷ்டத்தை தான் நம்மளுக்கு கடவுள் கொடுப்பார். அதுக்கான யோசிச்சு பார்த்தா அதுக்கான ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு 100 வழிகளை அடைச்சாலும் ஏதோ ஒரு வழி நமக்கானது இருக்கும். நிறுத்தி நிதானமா யோசிச்சா கண்டிப்பா அந்த வழி என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். சரி, இப்போ வந்துட்டு நம்ம வாங்கக்கூடிய தங்கத்தை எப்படி நம்ம தக்க வச்சுக்கலாம், ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை பண்ணனாலே படிப்படியா நம்மளுக்கு நகை, நம்ம கிட்ட இருக்கிற நகையும் பத்திரமா இருக்கும். நம்ம திரும்ப திரும்ப நகையும் நம்மளுக்கு சேரும். அது என்ன அந்த எளிமையான பரிகாரம்னு நம்ம பார்த்துடலாங்களாங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை பண்றதுக்கு நம்மளுக்கு தேவையானது என்னன்னு பாத்தீங்கன்னா, செலவே இல்லாத பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பூக்கடையில கிடைக்கக்கூடிய மறிக்கொழுந்து தாங்க. பயங்கரமா வாசனை இருக்கும். அதோட நறுமணமே நம்மளுக்கு அப்படியே தலைவலி உண்டாக்குற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு மூலிகை தான் நம்மளுக்கு கடவுள் படைப்புல கிடைச்சிருக்கு. கொஞ்சம் மறிக்கொழுந்து எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்துட்டு பச்சை கற்பூரம், அது ஒரு வெள்ளை இருந்தால் போதும். அதுவும் ஒரு கிண்ணத்துல அல்லது எந்த கலரா வேணாலும் இருக்கலாம். ஒரு சின்ன துணி எடுத்து அதை அந்த மறிக்கொழுந்தும் பச்சை கற்பூரமும் வச்சு நல்லா ஒரு சின்ன மூட்டையை கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு கிண்ணம், அதாவது எவர் சில்வர் பயன்படுத்த வேண்டாம். பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி ஒரு உலோகங்களை பயன்படுத்திக்கலாம். எவர் சில்வர் கண்டிப்பா பூஜைக்கு பயன்படுத்தவே கூடாது. சின்ன கிண்ணம் கிடைச்சதுன்னா அது இந்த மறிக்கொழுந்தும் பச்சை கற்பூரமும் போட்டு, அதாவது தென் மேற்கு மூலைங்க, அதாவது நம்ம குபேர மூலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வெஸ்ட் கார்னர், நம்ம குபேர மூலையில தான் நம்ம சாமி படங்கள் எல்லாமே வச்சிருப்போம், பீரோ வைப்போம். அந்த மூலையில தான் கண்டிப்பா அந்த சின்ன கிண்ணத்துல வச்சிருக்கிறதாகட்டும், ஏதோ ஒண்ணு நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்களோ அதை பொறுத்து அதை அந்த மூலையில வச்சிருங்க. வச்சுட்டு வெள்ளிக்கிழமை, வாரம் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரைன்னு வரும். அந்த சுக்கிர ஓரையில இதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மறிக்கொழுந்து பச்சை கற்பூரத்துக்கு தீப தூப ஆராதனைகள் காட்டிட்டு வரணுங்க. வாரம் வாரம் நம்ம இப்படி பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த வந்துட்டு ஸ்வர்ண தோஷம் இருந்தாலுமே நம்ம கையில வந்துட்டு தங்கம் சேராது. எப்படியும் நகை கடைக்கு போகும், இல்லாட்டி விற்கிற சூழ்நிலைகள் உருவாகும். அதனால இந்த ஸ்வர்ண தோஷம் நீங்கினா தான் கண்டிப்பா நம்ம கிட்ட தங்கம் சேரும். ஸ்வர்ண தோஷத்தை நீக்கிற சக்தி பாத்தீங்கன்னா இந்த மறிக்கொழுந்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் அதிகமா இருக்கு. அதனால வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நம்ம வச்சிருக்கிற இந்த பொருளுக்கு தீபதூப ஆராதனைகள் கண்டிப்பா காட்டிட்டு வரணும். இல்ல குபேர மூலையில எங்களுக்கு இடம் இல்லைங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நீங்க கிண்ணத்துலயோ இல்ல மூட்டையாவோ கட்டியிருப்பீங்க இல்லையா, நிலைவாசல்ல ஓரத்துல நீங்க வச்சுட்டு நீங்க எப்பவும் போலயே இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில அதுக்கு தீபதூப ஆராதனைகள் காட்டிட்டு வரலாம். இந்த ரெண்டு இடமே நம்மளுக்கு உகந்த இடம்தான். நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த மறிக்கொழுந்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் நம்ம தீபதூப ஆராதனைகள் அதுக்கும் காட்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பா கை மேல பலன் நம்மளுக்கு கடவுள் கொடுப்பார். இந்த மறிக்கொழுந்துடைய வாசம் பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பரவும் போது நமக்கு பிடித்திருக்கிற ஸ்வர்ண தோஷம் நீங்கி நம்மளுக்கு தங்கம் சேரக்கூடிய அந்த வாய்ப்பையும் கடவுள் அருள்வார். கண்டிப்பா இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.